சரி, கொள்கைகளுடைய பாடத்துல பாடம் 5 மிக முக்கியமான ஒரு தலைப்புல நம்ம பார்க்க போறோம். உங்களுக்கு புரியுதா? கொள்கையில கரெக்டா கொண்டு வர்றாங்க பாத்தீங்களா? கொள்கை அகீதானா எதெல்லாம் நம்ம நம்பணும்? அகீதானா அல்லாஹுவ, வேதங்களை, தூதரை, மலக்குகளை, விதிய, மரணத்து பின்னால் உள்ள வாழ்க்கைய. அப்ப எல்லாமே லைன் பை லைனா அப்படி என்ன செய்யறாங்க? மறுமை என்ன செய்யணும்? நம்பணும். அப்ப இது எல்லாமே கொள்கை சார்ந்த விஷயங்கள். கடைசியா மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, மரணித்த பின் உயிர் பெறுதல். மரணித்த பின் உயிர் பெறுதல். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலேயே அந்த மக்கத்து காஃபிர்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருக்கேன். ஒரு எலும்பு துண்டை எடுத்துட்டு வருவாங்களாம். அது ஒட்டகத்து எலும்போ ஏதோ ஒரு ஆட்டு எலும்போ எடுத்துட்டு வந்து அதை ஒரு கல்லை வச்சு அப்படியே பயங்கரமா தட்டி கையில அப்படியே தூளாக்கி ரசூல்லா கிட்ட வந்து இப்படி பொடியானதுக்கு அப்புறமும் தூளானதுக்கு அப்புறமும் அல்லாஹ் நம்மளை எழுப்புவானான்னு கேட்பாங்களாம். உங்களுக்கு புரியுதா? நாம இது மாதிரி மண்ணோடு மண்ணா மக்கி போன பின்னாடியும் மரணிச்சதுக்கு அப்புறம் அல்லாஹ் எப்படி நம்மளை எழுப்புவான் அப்படின்னு கேட்பாங்க. சுபஹானல்லாஹ். உங்களுக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம ஒரு 60 வருஷம் வாழ்றோம். வாழ்ந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இறந்து போயிடுறோம். நம்மளுடைய உடல்களை ஒரு 3 மாசம் மண் நல்லா சாப்பிட்டு எல்லாம் சக்கையா ஆக்கிறது. நம்ம எலும்புகள் 6 மாசத்துக்கு அப்புறம் காணாம போயிடுது. எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அல்லாஹ் நமக்கு மறுபடியும் நம்மளுடைய ரூஹ உயிர் கொடுத்து மறுமையில எப்படி நம்மளுடைய உடல் அப்படியே எழுப்புவான்? யோசிச்சு பாருங்க. ஆனா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றா, சுப்ஹானல்லாஹ், நம்மளுடைய கை ரேகை கூட மாறாத அளவுக்கு அல்லாஹ் எழுப்புவானா. ஏன் தெரியுமா கை ரேகைய இம்பார்ட்டனா அல்லாஹ் சொல்றான் தெரியுமா? உலகத்துல ஒரு தாய் வயிற்றுக்குள்ள பிறந்த இரட்டை பிள்ளைகளுக்கு கூட கை ரேகை வித்தியாசப்படும். தாய் மகன் எவ்வளவு உறவுகளுக்கு நெருக்கமா இருந்தாலும் என்ன செய்யும், நமக்கு கைரேகை வித்தியாசப்படும். அப்படி வித்தியாசப்பட்ட கைரேகை கூட மாறாத அளவுக்கு மறுமையில என்ன செய்வோம், அல்லாஹ் நம்மளை எழுப்புவோம். சுபஹானல்லாஹ். அப்ப அதை நம்ம என்ன செய்யணும்? கொள்கை ரீதியான கடைசி முக்கிய விஷயம் இதுதான். இதுலதான் மலக் மருங்கிற பாருங்க, இதுலதான் மக்கத்து காஃபிர்கள் நிறைய கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சாங்க. எப்படி மரணத்துக்கு பின்னாடி நம்ம எப்படி எழுப்புவோம், எப்படி எழுப்புவாங்க? தபாரக்கல்லதி சூறாவுல வரும் இல்லையா, மத்தா ஹாதல் வஅது இன் குன்தும் சாதிகீன். மத்தா ஹாதல் வஅது, அந்த மறுமை நாள் எப்பத்தான் வரும், இன் குன்தும் சாதிகீன். அல்லாஹ் கேட்பானா, நீங்க உண்மையாளர்களா இருந்தா மறுமை நாள் எப்போ வருது நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். அல்லாஹ் யாருக்குமே அந்த அறிவை கொடுக்கல. மறுமை நாளை எப்போ வருங்கிறத அறிவு கொடுக்கல. மரணத்திற்கு பின்னால் எழுப்பப்படக்கூடிய அந்த தன்மை அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் உண்டு, வேற யாருக்குமே கிடையாது. சுபஹானல்லாஹ். இப்ப அதுதான் நம்ம கொள்கை ரீதியான கடைசி விஷயத்தை முழுமையா நம்ம நம்பியே ஆகணும். இதை டீட்டெயில்ஸா கொடுத்துருக்காங்க பாருங்க. மரணத்திற்கு பின் உயிர் பெற்று எழுவதற்கு பஅஸ பஅதல் மௌத். எப்படி சொல்லுவாங்க? பஅஸ பஅதல் மௌத். ஹரக்கத் கொடுக்கலன்னா போட்டுக்கோங்க. ஹரக்கத் கொடுத்துருக்காங்களா உங்களுக்கு? சரி, ரைட். பஅஸ பஅதல் மௌத் என்று கூறப்படும். பஅசு போட்டிருக்காங்களா? பஅஸ தானே வரும். ஐனுக்கு சுக்குன் இருக்கா?
அப்ப பஅசு பஅதல் மௌத் என்று கூறப்படும். கியாமத் நாளில் ஹதுரத் இஸ்ராஃபீல் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள், இஸ்ராஃபீல் அவங்களுடைய வேலை என்ன அதிலே கொடுத்திருக்காங்க, பார்த்துட்டீங்களா? சரி, ஓகே. முதல் சூர் ஊதுவார்கள். உடனே அனைத்து உயிரினங்களும் செத்து மடிந்து விடும். கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்க. ஒரு பெரிய ஒரு சப்தம், ஒரு சூர்குழல்னா நான் முன்ன எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கோம் இல்லையா, ஒரு பெரிய, இப்பயுமே இஸ்ராஃபில் என்ன செய்யறாங்க, அழுகாத, இஸ்ராஃபில் என்ன செய்யறாங்க, அந்த சூர்குழலை என்ன செஞ்சுட்டு இருக்காரு, தொடச்சி தொடச்சி வச்சு அவங்களுடைய கண்கள் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே மேல பார்த்துட்டே இருப்பாங்களாம் இஸ்ராஃபில். அல்லாஹு தாலா அப்படின்னு ஒரு சிமிட்டல், ஒரு செய்யுங்க அப்படின்னு சொன்னா போதும், என்ன செஞ்சிருவாங்க. இப்ப எத்தனை வருஷமா அவங்க படைக்கப்பட்ட நாள்ல இருந்து இப்படிதான் நின்றுட்டு இருக்காங்க. இனிமேல் கியாமத் நாள் வரும்பொழுதுதான் என்ன செய்வாங்க, அதை ஊத போறாங்க. இப்ப எவ்வளவு இம்பார்ட்டனா ஒண்ணு தெரியுமா, நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை செய்யறதுக்கு வந்து ஒரு சில நேரம் ஆர்வமா இருக்கும், எப்படா நமக்கு அந்த இது கொடுப்பாங்க, அதை நம்ம செய்யணும். அப்ப அந்த பொறுப்பை ஒன்றும் செய்யாமே ஒருத்தர் இருக்கிறாருன்னா இஸ்ராஃபில் தான். அல்லாஹ் அந்த அந்த கட்டளை மட்டும், அல்லாஹ்வுடைய கட்டளை வந்துருச்சுன்னா என்ன செய்வார், ஆசுவாசப்பட்டு ரொம்ப ஆரவாரமா என்ன செய்வார் அவரு, சூர்குழல் ஊத ஆரம்பிப்பாரு. முதல் சூர் ஊதுன உடனே நாம உயிரோடு இருக்கிறவங்களும் என்ன செஞ்சு போயிருவோம், இறந்து போயிருவோம். ஒரு பெரிய அந்த சப்தமே நம்மளுடைய காதுகள்ல பட்ட உடனே அப்படி ஒரு வித மயக்கங்கள் ஏற்பட்டு விடும் அப்படிங்கிறத சொல்றாங்க. சரி கேளுங்களேன். முதல் சொல் ஊதுவார்கள், உடனே அனைத்து உயிரினங்களும் செத்து மடிந்து விடும். மேலும் இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களையும் அல்லாஹ் மரணிக்க செய்து விடுவான். சில காலங்களுக்கு பிறகு அல்லாஹு தஆலா இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உயிர் கொடுத்து எழுப்பி மறுபடியும் சூர் ஊதச் சொல்வான். அவர்கள் ஊதியவுடன் அனைத்து உயிர்களும் உயிர் பெற்று எழுந்துவிடும். இதுல சின்ன வித்தியாசமா கொடுத்திருக்கிறாங்க, அப்படி ஒண்ணு கிடையாது. அவங்க மரணிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் உயிர் கொடுக்கிறது வந்து நம்ம அல்லாஹுடைய இதுல கிடையாது. எந்த மனிதர்களுக்கும் இறந்த பின்னாடி உயிர் கொடுக்கக்கூடியது எதுவுமே கிடையாது. நமக்கு ஞாபகம் இருக்கா, சூரத்துல் பக்கராவுல வரும்ல அந்த மூசா நபியுடைய சம்பவம். இறந்ததுக்கு அப்புறம் ஒரு மனுஷன் என்ன செஞ்சிருவான், அல்லாஹ் உயிர் கொடுத்து அந்த கொலைகளை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு இது பண்ணுவான் இல்லையா, அவங்களோட சரி அந்த முஅஜிஸா முடிஞ்சு போயிடுச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் இறந்தவங்களை உயிர் கொடுத்து எழுப்பக்கூடிய அந்த இதெல்லாம் கிடையாது. இறந்துட்டாங்கன்னா இறந்ததுதான். அதுக்கப்புறம் கியாமத் நாள்ல தான் என்ன செஞ்சிருவான், அல்லாஹ் உயிர் கொடுப்பான். இதுல எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறோம்னா, 3 சூர் ஊதுவாங்க அந்த இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம். முதல் சூர்ல மனிதர்கள் மடிந்து விடுவார்கள். இரண்டாவது சூர்ல மடிந்த மனிதர்கள் எல்லாம் ஆதம் நபி முதல் கொண்டு கடைசி மனிதர் வரைக்கும் என்ன செய்வாங்க, கபுராளிகள் மடிந்து பூமியில் இருந்த எல்லா மனிதர்களும் என்ன செஞ்சிருவாங்க, எழுந்துருவாங்க. மூன்றாவது சூர் ஊதும் பொழுது மஹ்ஷர் மைதானத்தில் ஒன்று கூடி விடுவார்கள். புரியுதா? இப்ப இந்த 3 சூர்களுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து என்ன செய்யப்படும், அந்த மறுமையுடைய நிகழ்வுகள் ஏற்படும். இப்ப இதைத்தான் அவங்க சொல்றாங்க, மறுபடியும் சூர் ஊதப்படும், அவர்கள் ஊதியவுடன் அனைத்து உயிர்களும் உயிர் பெற்று எழுந்துவிடும்.
இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம்.
இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாத்தையும் அல்லாஹ் மரணிக்க
அவங்க வந்து எப்ப மரணிப்பாங்க அப்படின்னா, எல்லாருமே மனிதர்கள் எல்லாம் மரணிச்ச பின்னாடி மலக்குமார்கள் மட்டும் உயிரோடு இருப்பாங்களாம். அப்போ ஒவ்வொரு மலக்குமார்களும் அல்லாஹ் சொல்லுவா, இஸ்ராஃபிலை நீங்க மரணிச்சிருங்க, மீகாயில் நீங்க மரணிச்சிருங்க, மலக்குல் மௌத் நீங்க என்ன செஞ்சிருங்க, நம்மள உயிரை எடுக்க வந்தாங்கல்ல மலக்குல் மௌத், அவங்களே அல்லாஹு தாலா நீங்க மரணிச்சிருங்க அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் அந்த மலக்குல் மௌத் சொல்லுவாங்களா, அல்லாஹ் அக்பர். அவங்க அந்த சில ஹதீஸ்கள்ல வருது, எத்தனை லட்சக்கணக்கான மக்களுடைய உயிரை நான் எடுக்கும் பொழுது எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் இப்போதான் என்ன செய்யறேன் உணர்றேன் அப்படிங்கிற அளவுக்கு மலக்குல் மௌத்து இறந்து போயிடுவாங்க. இப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை பார்த்து அல்லாஹு தாலா நீ மரணிச்சிருங்க ஜிப்ரீல்னு சொல்ல, எல்லாரையும் அல்லாஹு தாலா மரணமாக்கின பின்னாடி தான் மறுமையே ஏற்படும். உங்களுக்கு புரியுதா? மறுமைங்கிறது யாருமே அல்லாஹுவை தவிர இந்த உலகத்துல யாரும் எந்த வஸ்துவும் உயிரோட இருக்காது. மலைகள்ல இருந்து உயிரினை அக்ரிணை எல்லாமே என்ன செஞ்சு போயிரும், இறந்து போயிரும். மலக்குகள்ல இருந்து ஜின்கள் எல்லாம் இறந்ததுக்கு பின்னாடி தான் மறுமையே என்ன செய்யும் இன்ஷா அல்லாஹ் உருவாகும். சரியா? ஓகே. எல்லோருக்கும் முன்பாக நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரக்கத்தான கபரில் இருந்து வெளியே வருகை தருவார்கள். தாங்களின் வலக்கரத்தில் ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களின் கையும், இடக்கரத்தில் ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கையும் இருக்கும். இது வந்து இப்பயுமே பாத்தீங்கன்னா ரசூலுல்லாஹ் இறந்த வலது பக்கம் யார் இருக்கிறா? அபூபக்கர் அலி. இடது பக்கம் உமர் அலி. அது எப்படின்னா, அது ஏதோ ஒரு டிசைன் சொல்லுவாங்களே, ரசூல்லா இறந்திருப்பாங்களா, அவங்களுடைய இடுப்புல இருந்து உமர் அலியான் அவர்கள் அடக்கம் பண்ணியிருப்பாங்க. இந்த சைடு சாரி அபூபக்கர் அலியான் அவர்கள் அடக்கம் பண்ணி வலது பக்கம், அவங்களுடைய இடது பக்கம் ரசூல்லாவுடைய முட்டுல இருந்து உமர் அலியான் அவர்கள் அடக்கம் பண்ணியிருப்பாங்களாம். அதாவது பக்கத்துல பக்கத்துல தான், ஈக்குவலா இல்லாம மேலையும் கீழையும் சிக்ஸாக் மாதிரி என்ன செய்யும் இருக்கும். ஏன்னா ரசூல்லாவுக்கு ஈக்குவலா இந்த உலகத்துல யாருமே இருக்க முடியாதுங்கிறதுக்கு இது ஒரு அடையாளமாக கூட சொல்லலாம். இப்ப இந்த இடத்துல ஒண்ணும் இல்ல, ரசூல்லா எந்திக்கும் பொழுது, அதாவது அவங்களுமே இப்ப இறந்துட்டாங்க, அவங்க உயிரோட இருக்காங்களா? கிடையாது. அவங்களும் இப்ப கபர் என்கின்ற பர்சக் என்கின்ற மன்னரை வாழ்க்கைக்குள்ளதான் இருக்கிறாங்க. சூர்குழல் ஊதி இரண்டாவது சூர் ஊதும் பொழுது நாம எப்படி உயிர் பெற்று எழுகிறோமோ அது போல ரசூல்லா என்ன செய்வாங்க, உயிர் பெற்று எழுவாங்க. இப்ப இந்த விஷயம் எல்லாருக்குமே பொதுவான ஒரு விதியாக அல்லாஹு தாலா ஆக்கி வச்சிருக்கான். பிறகு ஹஜரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மற்ற நபிமார்களும் எழுவார்கள். பிறகு சித்தீகீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள் மற்றும் முக்மீன்கள் இவ்வாறு கூறிக்கொண்டே எழுவார்கள். எவ்வாறு கூறிக்கொண்டே? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்ஹப அன்னல் ஹஸன் இன்ன ரப்பனா லகஃபூர் ஷகூர். சுப்ஹானல்லாஹ். இது வந்து ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை. என்னன்னா இந்த பொருள் பாருங்களேன், எவன் எங்களுடைய கவலையை நீக்கினானோ அந்த அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். என்ன கவலை தெரியுமா? கபுராளிகள் நல்லவர்களுக்கு சில கவலைகள் உண்டா. என்ன கவலைனா, எப்படா அல்லாஹ் கியாமத் நாளை ஏற்படுத்துவார்? நமக்கெல்லாம் அந்த கவலை இருக்குதா? நமக்கு பயம்தான் இருக்குது. கபருக்குள்ள இருக்கிறவங்க நல்லடியார்கள்லாம், ஏன்னா அவங்களுக்கு சொர்க்கம் காமிச்சுக்கிட்டே இருப்பானா அல்லாஹ், அந்த சொர்க்கத்தை பார்க்கறதுக்கு அவங்க ஆர்வப்பட்டு சீக்கிரம் கியாமத் நாளை ஏற்படுத்துறேன் யா அல்லாஹ், மறுமை நாள் வரணுமே, வரக்கூடாதா அப்படின்னு சொல்லி அவங்க தினமும் வந்து அவங்க வந்து கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்ப அது அந்த கவலையின் வெளிப்பாடாகத்தான் அல்லாஹு தஆலா எல்லாரும் எழுப்பின உடனே அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை பாருங்க, எங்களுடைய கவலையை நீக்கினானே அந்த அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும், நிச்சயமாக எங்கள் இரட்சகன் மிக்க மன்னிப்பவனாகவும் நன்றி மிக்கவனாகவும் இருக்கின்றான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த துவாவை, இந்த வசனத்தை ஓதிக்கொண்டே அந்த சித்திக்கீன்கள், நபிமார்கள், சுஹதாக்கள் என்ன செய்வாங்க, முக்மீன்கள் இன்ஷா அல்லாஹ் நாமுமே இந்த வசனத்தை தான் என்ன செய்வோம், இந்த வார்த்தைகளை ஓதிக்கொண்டு எழக்கூடியவங்களா இருப்போம். இந்த வார்த்தை சொர்க்கத்துக்குள்ள நுழையும் பொழுது இந்த வார்த்தையை சொல்லுவோமா? ஏன்னா சொர்க்கத்துல வந்து நம்ம கவலையை நீக்கிட்டு தான் நல்லா சொர்க்கம் நமக்கு கொடுக்குறான். அதனால இந்த வார்த்தைகள் ரொம்ப ஒரு அற்புதமானது. கடைசியாக காஃபிர்களும் கெட்டவர்களும் இவ்வாறு கூறிக்கொண்டே எழுவார்கள், யா வைலனா மம் பஅஸனா மின் மர்கதினா. எங்கேயோ நம்ம ஓதி இருக்கோமே யாசின் சூராவுல, யா வைலனா மம் பஅஸனா மின் மர்கதினா, என் கை சேதமே, என் கை சேதமே, என்னை யார் இந்த கபர்ல இருந்து எழுப்புனது? அங்க சொல்லக்கூடிய வார்த்தை, என்னை யாரு இந்த கபர்ல இருந்து எழுப்புனது? நான் ரொம்ப நாள் தூங்கிட்டு இருந்தேனே, இந்த கை சேதப்பட்ட இந்த மறுமை நாள்ல என்னை வந்து யார் எழுப்புனது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்த வார்த்தைகளை சொல்லி எழுப்புவாங்களாம். அப்ப எவர் எந்த நிலையில் மரணித்தாரோ அவர் அந்த நிலையிலேயே எழுவார்கள். ஷஹீதுகள் ரத்தம் சொட்ட சொட்ட எழுவார்கள். இதெல்லாம் யோசிச்சு பாருங்க, சுபஹானல்லாஹ். நாம எந்த எஹ்ராமோடு நம்ம இறந்துட்டோம்னா, எஹ்ராம் நம்ம ஹஜ் செய்யும் பொழுது எஹ்ராம் ஆடையோடு இறந்துட்டோம்னா எஹ்ராம் ஆடையோடு எழுவோமா? சில பேர் பைத்தியம் பிடிச்ச மாதிரி எழுவாங்களாம், பைத்தியம் சைத்தான் அடிச்சு.
அவங்க தான் சிரிப்பா.
அவங்க யாரு தெரியுமா? மஆதல்லா, வட்டி வாங்கினவங்க, வட்டி வாங்கினவங்க, கொடுத்தவங்க. முடிஞ்சளவு நம்ம என்ன செஞ்சுக்கணும், இன்ஷா அல்லாஹ் தவிர்த்துக்கணும். அவங்க ஷைத்தானால் தீண்டப்பட்ட பைத்தியம் பிடிச்சவங்க போல என்ன செய்வாங்க, மறுமையில எழுவாங்க. சில பேர் முகத்துல சதை இல்லாம எழுவாங்களாம், எப்படி இருக்கும்? சில பேர் எறும்பு போல எழுவாங்களாம், குட்டியா அதாவது அல்லாஹ் எழுப்பும் போதே இந்த மாதிரி, அதாவது என்னன்னா தற்பெருமையோடு பெருமை அடிச்சு இந்த உலகத்துல வாழ்ந்தவ எல்லாமே எறும்பு போல எழுவானா. அவங்க எல்லாம் மனுஷன் மைதானத்துல மக்கள் நடக்கும்போது அவங்கள என்ன செஞ்சிருவாங்க, எல்லாம் மிதிப்பாங்க, இறக்கலாம் மாட்டாங்க. ஒரு தடவை தான் மரணம். எழக்கூடிய அந்த விதத்தை அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுறாரு. அதனால தான் அல்லாஹ்விடத்துல முடிவை கேட்கும் பொழுதே, யா அல்லாஹ் எனக்கு மரணம் ஆகும் பொழுதே முடிவை கேட்கும் பொழுது என்ன செய்யணும், அல்லாஹ்விடத்துல நல்ல முடிவை எனக்கு கொடு, உனக்கு பிடித்தமான அமல் செஞ்சுட்டு இருக்கும்போது எனக்கு என்ன செய்யும், மரணத்தை கொடு. ஒரு குர்ஆன் ஓதும் போது, ஒரு தொழும் போது, ஒரு நோன்பாளியா, ஒரு இறை வழியில வந்து நம்ம பயணிக்கும் பொழுது, ஒரு ஹஜ் செய்யும் பொழுது, இல்ல உனக்கு பிடித்தமான அடியார்களா நான் இருக்கும் பொழுது என்ன செய்யணும், எனக்கு மரணத்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு என்னிடத்துல துஆ செய்யணும். அந்த நிறமும் மனமும் குங்கும பூவை போல் இருக்கும்.
யாருடையது? ஷஹீதுடைய சொட்ட சொட்ட அந்த ரத்தம். நம்ம ரத்தம் சொல்லும் பொழுது அருவருப்பா நம்ம நினைக்கிறோம். ஆனா அந்த ஷஹீதுடைய இது பார்த்தீங்கன்னா அதன் நிறமும் மனமும் குங்கும போல் இருக்கும். ஹஜ் செய்த நிலையில் மரணித்தவர் லப்பைக் என்ற கூறி நிலையில் எழுவார். மேலும் ஒவ்வொரு மனிதரும் நிர்வாணமாக கத்னா செய்யாத நிலையில் எழுவர். இது புரியும் இல்லையா? மூணு விஷயம் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. என்னன்னா, செருப்புகள் அணியாத, ஆடைகள் இல்லாத, கத்னா செய்யப்படாத நிலையில் மக்கள் எழுவார்கள். இது வந்து ஒரு பயங்கரத்தை காட்டக்கூடிய நிகழ்வுப்பா, ஒரு பயங்கரம். நீங்க யோசிச்சு பாருங்க, ஆண்கள் கத்னா செய்யக்கூடிய அளவுக்கு எழுந்திருப்பாங்க அப்படின்னா ஒருத்தவங்க ஒருத்தவங்க நம்ம என்ன செய்ய முடியாது, பார்க்கவே முடியாது. இப்போ நம்ம ஆடையின்றி இருக்கும் பொழுது நம்ம என்ன செய்வோம்? ஒரு ஒரு வெக்கம் வரும், எல்லாருமே இருக்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு அச்சம் வரும், ஒரு பயம் வரும். ஆனால் அந்த மஹ்ஷர் மைதானம் முழுக்க அப்படிதான் நிற்பாங்க. சுபஹானல்லாஹ், யோசிச்சு பாருங்க. இல்லப்பா உண்மைக்கு தான். அப்பதான் ஆயிஷாமா கேட்பாங்களாம், அல்லாஹுடைய தூதரே, ஆண்கள் எங்களை பார்க்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லும்போது ரசூலுல்லாஹ் ஒரு பயங்கரமான வார்த்தை சொல்லுவாங்க. அன்றைய நாள் அவனுடைய நிலைமையே அலோகதி தான். நமக்கு என்ன நடக்கும்ட்டு நம்மளே அறியாம, நம்மளை முதல்ல நாமளே பார்க்க மாட்டோம். என்னடா நம்ம இப்படி நிக்கிறோமேன்ட்டு நம்ம பார்க்க மாட்டோம். இப்ப எல்லாமே என்னன்னா நிற்கதியா, ஒண்ணுமே இல்லையே இந்த மறுமையில, எவ்வளவோ நல்லமல் செஞ்சிட்டோம், செஞ்சிருந்தாலும் அல்லாஹ் இதை கபூல் செஞ்சுக்கிருவானா? நபிமார்கள் கூட, நல்லா யோசிங்க, நபிமார்கள் கூட அந்த மறுமை நாள்ல ஜாசியானா என்னது? நான் முன்ன சொல்லியிருக்கேன், என்னது ஜாசியா?
பயம்.
அப்படி ஜாசியானா மண்டியிடுதல், முட்டுக்கால் போட்டு என்ன செஞ்சிருப்பாங்க பயத்துல. நம்ம ஒரு சில நேரம் பயம் வந்துருச்சுன்னா என்ன செய்வோம், நின்றுட்டு இருக்க மாட்டோம், ஐயோ அப்படின்ட்டு கீழே விழுந்துருவோம், ஏதாவது ஒரு இது ஆகும் இல்லையா? அந்த மறுமையில இருக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்த்துட்டு பயந்து முட்டுக்கால் போட்டுருவோமா சில நேரம், வாங்க சொல்லிட்டோம் சரியா? அதனால அந்த மாதிரியான நிகழ்வுகள் தான் இந்த மறுமை நிகழ்வு, மரணத்துக்கு பின்னாடி உள்ள வாழ்வுன்னு சொல்லிட்டு எல்லோருக்கும் முன்பாக ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெண்ணிற ஆடை அணிவிக்கப்படுவார்கள். அப்ப முதல் முறையாக மறுமையில் ஆடை அணிவிக்கப்படக்கூடிய முதல் மனிதர் இப்ராஹிம். ஏன் தெரியுமா? யாராவது கண்டுபிடிங்க பார்ப்போம்.
அவர் வந்து குர்ஆன்ல பியூர்னஸ்
வேற நல்லதா கரெக்டாக தான் சொல்றாங்க. வேற
அல்லாஹ்வுடைய நண்பர் அவர்.
மாஷா அல்லாஹ், வேற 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 சீக்கிரம் அந்த ஹிஸ்டரியை லேசா ரிவைஸ் பண்ணி பாருங்களேன். இல்ல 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 இல்ல, நெருப்பு குண்டத்துல இப்ராஹிம் நபிய போட்ட உடனே அவங்களுக்கு வந்து ஆடை இல்லாம ஆயிடுமா. ஆடை இல்லாம தான் தூக்கி போடுவாங்க. போட்ட உடனே ஆடை இன்றி தான் அந்த நெருப்பு குண்டத்துல என்ன செய்வாங்க, இப்ராஹிம் நபி இருப்பாங்க. அதனால அல்லாஹ் தஆலா கண்ணியப்படுத்தும் விதமா முதல் முறையா யோசிச்சு பாருங்க, ஆடையின்றி இருக்கக்கூடிய அந்த மஹ்ஷர் மைதானத்துல இப்ராஹிம் நபிக்கு மட்டும் அல்லாஹ் தஆலா ஆடை கொடுக்கிறான். சுபஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய கண்ணியம். சரி கவனிங்க. அவர்களுக்கு பிறகு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆடை அணிவிக்கப்படுவார்கள். அவர்களுக்கு பிறகு மற்ற ரசூல்மார்கள், நபிமார்கள், அதற்கு பிறகு மக்கள் ஆடை அணிவிக்கப்படுவார்கள். அடுத்தடுத்து என்ன செய்வார் அல்லாஹ் தஆலா? ஆடை அணிவிக்கக்கூடிய நிகழ்வு ஏற்படும். மரணத்திற்கு பிறகு உயிர் பெற்று எழுதல் உண்மை என்பது ஒவ்வொரு முக்மீனின் கொள்கையாகும். இதை யாராவது மறுக்கிறோமா? மறுக்கிறவங்க யாராவது இருக்கிறீங்களா? இருக்கக்கூடாது, இருக்க மாட்டோம். எப்படியும் நமக்கு மரணத்துக்கு பின்னாடி ஒரு வாழ்க்கை உண்டு. அல்லாஹ் செத்து மடிந்தவைகளையும் உயிர்ப்பிக்கும் சக்தி மிக்கவன். மண்ணோடு மண்ணாக மக்கி போன எலும்புகளையும் சதைகளையும் ஒன்று சேர்த்து உயிர் கொடுப்பான். அது நெருப்பில் எரிந்து போன சடலமாகவும் சரி, தண்ணீரில் மூழ்கி அழுகி போயிருந்தாலும் சரி, விலங்குகளுக்கு இரையாகி செமித்து போன சடலமாகவும் சரி, அனைத்தையும் ஒன்று திரட்டி அதற்குண்டான உயிரையும் கொடுத்து எழுப்புவான். சுபஹானல்லாஹ், எவ்வளவு ஆச்சரியமா இருக்குதுன்னு. இது ஒரு சம்பவம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒருத்தர் ரொம்ப பாவம் செஞ்சுட்டாராம். பாவம் செஞ்சதுனால அவர் பயந்துகிட்டு அல்லாஹ் நம்மளை மன்னிப்பானா அப்படின்ட்டு பயந்துகிட்டு என்ன செஞ்சாராம், தன்னுடைய பிள்ளைகள்கிட்ட வசியத் செஞ்சாராம். என்ன வசியத்? நான் இறந்த பின்னாடி என்னை எரிச்சு, பனு இஸ்ராயீலுடைய காலத்துல நடந்த சம்பவம், என்னை எரிச்சு அந்த சாம்பலை கொஞ்சம் காத்துல பறக்க விட்டுரு, கொஞ்சம் கடல்ல கரைச்சிரு, கொஞ்சம் என்ன செஞ்சிரு, நிலத்துல போட்டு புதைச்சிரு, அந்த சாம்பல் கூட என்ன செய்யக்கூடாது, கிடைக்கக்கூடாதுன்னு. ஆனா அல்லாஹு தாலா மறுமையில அந்த மனிதனையும் எழுப்பாட்டி கேட்பானா, இப்போ உன்னை நான் எப்படி எழுப்புனேன் பாத்தியா? அல்லாஹ் அந்த மனிதர் ஆச்சரியப்பட்டு சொல்லியா, அல்லாஹ் நீ மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவன், எதனால நீ இந்த செயல் செஞ்ச, இந்த வசியத்தை எதுக்காக செஞ்ச உன்னுடைய பிள்ளைகிட்ட அப்படின்னு கேட்கும் பொழுது, யா அல்லாஹ் நீ எப்படி என்ன இவ்வளோ பெரிய பாவம் செஞ்சுட்டேன், என்னை நீ மன்னிப்பியா அப்படின்னு சொல்லி உன் மேல இருக்கக்கூடிய அச்சத்தின் பயத்தின் காரணமாகத்தான் நான் இந்த செயல் செஞ்சுட்டேன்னு சொல்லும்போது அல்லாஹ் சொல்வானா, நான் எல்லா மனிதர்களை காட்டிலும் நான் இரக்கமானவன், அதனால உன்னை நான் என்ன செஞ்சிருக்கேன், நீ என்ன பயந்தல்ல, பயந்ததன் காரணமாக உன்னை நான் என்ன செஞ்சிடறேன், மன்னிச்சிடறேன்னு சொல்லுவாங்க. அப்ப எவ்வளவுதான் பஸ்பமாயி நம்மளுடைய உடல் சின்ன பின்னமா ஆனாலும் கூட அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், மறுமையில எழுப்புவான். கடைசியை முடிச்சிருவான், அவ்வளவுதான். குர்ஆனில் கூறப்பட்டுள்ளது. மேலும் மக்கத்து காபிர்கள் என்ன, நாங்கள் மரணித்து மண்ணோடு மண்ணாக ஆன பின்னும் உயிர்ப்பிக்கப்படுவோமா, என்ன எங்களுடைய மூதாதையர்களும் எழுப்பப்படுவார்களா என்றார்கள். ஆச்சரியமா கேட்கிறாங்க அந்த மக்கத்து காபிர்கள். அதற்கு அல்லாஹ், நபியே, உறுதியாக உங்களின் முன்னோர்களும் பின்னோர்களும் குறிப்பிட்ட ஒரு நாளின் ஒரு நேரத்தில் உயிர் கொடுத்து ஒன்று சேர்க்கப்படுவார்கள் என்று கூறுவீராக. மரணித்த பின் உயிர் கொடுத்து எழுப்புதல் உண்மையாகும். எவர் மரணித்த பின் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவதை நிராகரிக்கிறாரோ அல்லது அதை சந்தேகிக்கிறாரோ அவர் முக்மீன் அல்ல. அப்ப பியூரா என்ன செய்யணும், முழுமையா நம்பியே ஆக வேண்டும் ஒவ்வொரு முக்மீனும். பஅதல் மவுத் என்றால் என்ன? ஃபர்ஸ்ட் இதுல இருக்குதுன்னு, மரணித்த பிறகு உயிர் பெற்று எழுவதற்கு இல்லை நாங்கள் இங்கே தொழுதுக்கிறோம், கீழே ஜமாத்தோட தொழுது வச்சுக்கோங்க. மரணித்த பிறகு உயிர் பற்றி எழுவதற்கு பஅது பஅசு பஅதல் மவுத் என்று கூறப்படும். இந்த ஒரு வார்த்தையே போதும், சரியா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர். ரெண்டாவது, மறுமையில் முதல் முதலில் யாருக்கு ஆடை அணிவிக்கப்படும்? ஓகே. ஹஜ் செய்த நிலையில் இறந்தவர் எவ்வாறு எழுப்பப்படுவார்கள்? தல்பியா லப்பைக் என்று சொல்லிக்கொண்டே எழுப்பப்படுவார்கள். குறிச்சுக்கோங்க தேடி. ஹஜ் செய்த நிலையில் மரணித்தவர் லப்பைக் என்ற கூறிய நிலையில் எழுவார் அப்படிங்கிறத மட்டும் குறிச்சுக்கோங்க. மரணித்த பின் உயிர் பெறுதல் பற்றி முக்மீன்களின் கொள்கை என்ன? கடைசி பரவாசிச்சமா, அதை மட்டும் குறிச்சுக்கிறணும். மரணித்த பின் உயிர் கொடுத்து எழுப்புதல் உண்மையாகும். எவர் மரணித்த பின் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவதை நிராகரிக்கிறாரோ அல்லது அதை சந்தேகிக்கிறாரோ அவர் முக்மீன் அல்ல. 4 கொஸ்டினுக்கு ஆன்சர் குடிச்சாச்சா? சரி, அல்ஹம்துலில்லாஹ்.